Most viral recipe, spicy and டேஸ்டியான simple மெத்தடில் Korean style chilli garlic potatoes எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to sanvikassamaiyalarai. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க நல்லா கழுவிட்டு ரெண்டு பாதியாக கட் பண்ணி நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததும் அதில் இருக்க தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ மேக்ஸிமம் குழைவாக வேக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை ஃபோக் இல்லைன்னா ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. எந்த வித கட்டிகளும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்க மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாம். இதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இது கால் கப் அளவு இருக்கும். கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி எந்த வித கிராக்ஸும் இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா மறுபடியும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து மாவை ரெடி பண்ணி சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். பால்ஸ் எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்க மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோ பால்ஸில் ஒரு சின்ன மூடி வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு மஷ்ரூம் ஷேப்பில் இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் பால்ஸை சின்னதாக உருட்டினீங்கன்னா நீங்கள் மூடி வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது இந்த ஷேப் கிடைக்காது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இப்போ தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் ரெடி பண்ணி வச்சுருக்க பால்ஸை ஒன்று ஒன்றா கேப் விட்டு சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம போட்டிருக்க பீசஸ் எல்லாம் நல்லா வெந்ததும் இந்த மாதிரி மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும். இந்த கன்சிஸ்டன்சி தான் கரெக்டாக இருக்கும். இதை சுடு தண்ணியிலேருந்து வடிகட்டி எடுத்து ஐஸ் வாட்டரில் போட்டு வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ சாஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் நாலுலேருந்து அஞ்சு பூண்டை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணின ஸ்ப்ரிங் ஆனியன், ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சில்லி சாஸ், அதே அளவு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இது கூட காய்ச்சின மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம கொரியன் சாஸ் ரெடி. ஐஸ் வாட்டரில் போட்டு வச்சுருந்த உருளைக்கிழங்கு பீசஸ் எடுத்து இந்த சாஸில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சாஸ் எல்லா பீசஸ்லேயும் நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க.
இதை நல்லா கலந்துட்டு சர்வ் பண்ணிங்கன்னா நம்மளோட Korean style chilli garlic potatoes ready. இதை சர்வ் பண்ணும்போது கொஞ்சமாக மேலே ஸ்ப்ரிங் ஆனியன் தூவி சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமான ஈவினிங் ஸ்நாக் ரெடி. உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா இந்த சிம்பிள் அண்ட் ஈஸியான ஸ்பைசி பொட்டேட்டோ கார்லிக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதே போல் இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஈஸியான ரெசிபீஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஈஸியான ரெசிபீஸோடு மீட் பண்ணலாம்.